வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்கோ? So Bigg Boss Bigg Boss season nine Tamil பதனி பதனே அப்படின்ற மாதிரி ஒருத்தன் பதனியை கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் வந்து அடிச்சுக்க வச்சுட்டேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. டேய், எல்லாம் குரங்கு எல்லாம் காட்டிட்டு இருக்கீங்க, இது பிக் பாஸ் தேவையில்லையாடா. எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா படுக்கிறான், பாயிறான், ஓடுறான், தாவறான், ஏய் யார் அவன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு ப்ரொமோல வந்து இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னன்னா, பிக் பாஸ் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. ஓகே, ஒரு டாஸ்க்ல வந்து யாரு நல்லா உண்மையை உண்மையோ பொய்யோ ஏதோ ஒன்று வைக்கிறாப்புல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க இப்போ ஆன்சரு. உடனே எனக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதி இருக்குடா, நீங்களாம் நாமினேஷன் ஃபேஸ் பண்ணாம குரூப்பிசம் குரூப்பிசம்ன்றாரு. குரூப்பிசம் வச்சு எவ்வளோ நாள் டிராவல் பண்ணுவீங்க சொல்லி பிரவீன் ராஜ் கேட்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏதாவது டேலண்ட் இருந்தா காமிடானோடனே அவன் என்ன பண்றான், ஓ வாங்க சாமி வாங்க சாமி வாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இறங்கி சும்மா கிருட்டு கிருட்டு ஃபைட் அடிக்கிறான், ஃபைட் அடிக்கிறான், ஃபிளைட் அடிக்கிறான், மாத்தி மாத்தி நிறைய விஷயங்கள் வந்து பண்றான். அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து ஏய் என்ன மேன் பண்றீங்க, என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். திவாகர் வந்து இங்க இருக்கிற எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை முகத்தை வெளிக்கொண்டு வரார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா வேற யாருமே இல்லைங்க விளையாடுறதுக்கு, திவாகர் மட்டும் தான் விளையாடுறாரு. பார்வதியும் ஆஃப் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா, பார்வதியை கமருதீன் மேட்டரை வச்சு ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா வந்து இனிமேல் பேசுனா கமருதீன் வந்து ஏய் வெளியே நடந்தது உடனே பார்வதி ஐயோ இவன் வேற ஜெயிலு ஜெயிலுன்றான், பதப்பதான் இருக்கு நெஞ்சு அப்படின்ற மாதிரி, ஏய் ஜெயில் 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 ஜெயிலா அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மண்டை கை வச்சுட்டு பாரதி வந்து பாத்தீங்கன்னா அமைதியாயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுல என்னென்னலாம் டைமென்ஷன்ல கேம் மாறப்போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ பட்டையை கிளப்பிட்டாங்க, ரொம்ப டாக்ஸிக்காகவும் வர வர மாறுது. ஒயில்டு கார்டு வந்தாலும் ஏதாவது வந்து இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் நம்ம திவாகர் ம் அந்த மேட்ரு பொம்பளை மேட்ரு ஓப்பன் பண்ணி விட்டார் பாத்தீங்களா அவரு. அது ரொம்ப தப்பு இல்லை, அது தப்பாகி போச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இங்க சீக்கு வந்த கோழி அப்படின்னோடனே நிஜமாவே சீக்கு வந்த கோழி ஒண்ணு வந்து ஆடுது, வெட்டுது, அப்படியே காலை வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டுறான், இந்த சைடு வெட்டுறான், இப்படி ஆடுறான், இப்படி இருந்து எனக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்றான். உன் டேலண்ட்டை பார்த்து பத்து பைசா கூட தர மாட்டாங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அது வந்து வேலைக்கே ஆகாது அப்படிங்கிறது தான். பட் இந்த இடத்தில் பெர்ஃபார்மன்ஸ் தான் மேட்ரு அப்படிங்கிறது தான். ஸோ ஏன்னா அது டாஸ்க்ல வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க, அட பாவிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ம் விளங்குச்சு. என்ன பெர்ஃபார்மரா இருக்கான் பாருப்பா நம்ம Vikram. ஆ ஏதோ கசமா வச்சிருப்பாங்க போல, சாப்பிட்டு இனிப்புன்ட்டான், இப்போ போய் வாந்தி எடுத்துக்கிறான். சரி இந்த மாதிரி தான், சரி விடுங்க, அது டாஸ்க்கு விளாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இதுல சீக்கு வந்த கோழி யாரு? Vikram தான் சீக்கு வந்த கோழி மாதிரி உட்காந்துக்கிட்டே சீக்கு வந்த கோழி, ஆஹ் ஓட்டு எதுக்குடா நீங்க நாமினேஷன் ஃபேஸ் பண்றீங்களாடா அப்படின்ற மாதிரி எல்லாம் பயந்துக்கிட்டு ஒரு ஒரு குரூப்பா இருக்கீங்க, ஏடா நீங்க அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க. ஸோ இனிமேல் விக்கல் விக்ரம் கிடையாது, உன் பேரு சீக்கு வந்த கோழி விக்ரம் அப்படின்ற மாதிரி மாத்திக்க வேண்டியதான் நினைக்கிறேன். ஸோ தொண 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 திவாகர் வந்து ஆரம்பிச்சார் இன்னைக்கு. பார்வதியை கொஞ்ச நேரம் அடக்கி இருக்க சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாரதி ஏதாவது எதிரிக்கும் போது ஜெயில் ஜெயில் அப்படின்னா ஜெயிலா தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி பாரதி இனிமேல் ஆஃப் பண்றதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஜெயில் ஜெயில் அப்படின்னோடனே போதும்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ முடிஞ்சு போச்சா? அடுத்து வேற என்ன வேற என்ன இந்த இது ப்ரோமோல ஒரே சண்டை, ஒரே இது வித்த காட்டுறான் வித்தியா வந்து வித்த காட்டுறான் வித்த காட்டுறான் மனுஷன். நம்ம பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. என்ன இப்படி வித்த காட்டுற, இதுக்கு வெளியே போய் நிறைய வித்த காட்டினா நான் பொழைச்சிருக்கலாம் போலேடா, நல்ல சம்பளம் கொடுத்துருப்பாங்க, அட் சேம் டைம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன் இப்படி பண்றான் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னைக்கு எல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல ரொம்ப பிஸியா இருப்பாங்க, அதனால லைவ் பார்க்க ஆள் இல்லை நினைக்கிறேன். ஏன்னா லைவ்ல வந்து அவ்வளோ கேடு கட்டதான் போயிட்டு இருக்கு. இதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, அதுதான் அதுக்கு மேல ஹைலைட். நம்ம லைவ் வராம அங்க போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு, டிங்கிரி டிங்காலே புரிஞ்சு போச்சு. ஆஹ் துண்டு பீடி, எப்படி துண்டு பீடி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாதா பீடி, ஸ்பெஷல் பீடி, இந்த மாதிரி உள்ள வந்து ஒருத்தி ஆபாசம் பேசுறவன், இன்னொருத்தன் வந்து ரவுடித்தனம் பண்றவன், இன்னொருத்தன் தர்பூசணி, இந்த மாதிரி இத்து போனவங்களை உள்ள வச்சுட்டு இருந்தா என்ன ஆகுறது சொல்லுங்க பார்ப்போம், சொல்லுங்க. இந்த ஷோ வந்து இழுத்து தான் போடணும், என்ன பண்றது வேற என்ன? என்னங்க இன்னைக்கு யாரும் ஆளை காணோம், நாலு நிமிஷம் ஆச்சு, நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது இருக்கும், தொண்ணூத்தெட்டு பேர் தான் இருக்கீங்க, என்னாச்சு? இந்த சீக்கு வந்த கோழி போட்டனால அப்படி ஆயிடுச்சோ டிபில? ஐய ஆமா, அவனை போட்டனால வியூஸ் வரல போல. அந்த நாயை பார்த்துட்டு அவன் ஏற்கனவே கடுப்பேத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஓ ஓப்பனா சொல்லிட்டாங்களோ. ரொம்ப ரொம்ப கேடுகட்ட ஒரு சீசனா இருக்கு இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா. இது வரைக்கும் வந்து வியூஸ் விடுங்க, அது ரெண்டு எல்லா சீசனுக்கும் போகும், அது வேற ரெண்டாவது விஷயம். பட் சீசன் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஓகே, திண்டுக்கல் தூத்துக்குடி போயிட்டாங்க எல்லாருமே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே திண்டுக்கல் தூத்துக்குடி போயிட்டாங்க, எவனுமே ஆளை காணோம், யாருமே ஆளை காணோம். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம் அப்படிங்கிறத நான் வந்து இங்க தெரிஞ்சு வச்சுக்கிறேன். உம் போலாமா? சரி, என்ன பார்வதி ஆஃப் பண்ணி விட்டாங்க, என்னாச்சு? பார்வதி சாமியார் ஜெயிக்க பிறந்தவனா, பேசாம ஜெயிச்சிருவான் அவன், அவன் என்ன கிழிச்சிருவான், அவன் பாத்துருவோமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னங்க இது ரொம்ப கேவலமா ப்ரோமோ வர வர மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அதுல இருக்கும் பாக்கியங்கள் யாருக்கு பொருந்தும்?
உங்களுக்கெல்லாம் பேமெண்ட் வேணாம், பஸ் சார்ஜ்
அதாவது பேமெண்ட் வேணாம், பஸ் சார்ஜ் கொடுத்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க முத. ஓகே, டாஸ்க் மாதிரி கொடுக்குறாங்க. பிக்கல்ஸுக்கு இவங்க தான் வந்து ஸ்ட்ராங்கா சொல்றது தைரியம் கிடையாது. சீக்கு வந்த கோழிமா இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கேன். என்ன சாதிச்சிட்டான் இவ்வளவு நேரம் நாமினேஷன்ல இருக்காம இருக்காங்க, என்ன சாதிச்சிட்டான் தம்பி? நான்லாம் வேற லெவலு, என்னுடைய டேலண்டோட முப்பது பர்சன்ட் கூட கிடையாது. எப்படி முப்பது சதவீதம் கூட கிடையாது, நீ எல்லாம் என்ன அப்படின்றாரு. ஏய் டேலண்ட் தெரியாதனோட இவன் என்னடா போய் எங்க பெல்ட் அடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. பெல்ட் அடிக்கிறான், ஆடுறான், ஓடுறான், பின்னாடி ஏறுறான், பம்பரமா சுத்துறான். ஏ இதெல்லாம் என்னடா யாராலும் பண்ணுவான்டா, நாமினேஷன் போய் பார்த்திருக்கியா, ஃபேஸ் பண்றியாடா அப்படின்றான். தர்பூசணி அதெல்லாம் பண்ண முடியாது தர்பூசணி, நீ தூக்குனா காலத்தோட தொப்ப கீழே வலிஞ்சு விழுந்துரும். என்ன நீ ஜாலியா சொல்றா ஈஸியா பண்ணிடலான்ட்டு. நாமினேஷன் ஃபேஸ் பண்ணி கனி மூஞ்ச பாருங்களேன், கனி மூஞ்ச பாருங்க ஒரு நிமிஷம். கரெக்டா அந்த டைம் சொல்றேன். டாம்ஸ் ஸ்டாம்ப்பு பாயிண்ட் டுவெண்ட்டி இருபதுல பாருங்க கனியோட மூஞ்சி. ஆத்தாடி என்ன இந்த கிளி கிழிக்கிறான். நாமினேஷன் நான் பேஸ் பண்ணிருக்கேன், மக்கள் அவனை பேஸ் பண்ண சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கத்து தர்பூசணி. இந்த திவாகர் என்னன்னா எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒருத்தன் ஒண்ணு சாப்பாடு குறைய வச்சிருக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணிடக்கூடாது அப்படின்றான். நம்ம பாக்குறப்ப போதும்டா எல்லாம் மட்டுமா ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும். திவாகரன் தண்ணி எடுத்து உள்ள வைங்க, தண்ணி எடுத்து உள்ள வைக்க முடியாது, நீங்க குரூப்பிசம் பண்றீங்க, நீங்க ஃபேவரிசம், தண்ணி எடுத்தாலும் உள்ள தண்ணி எடுத்து வைக்க முடியாது, நீங்க குரூப்பிசம். சரி அந்த சாப்பாடு எடுத்து சாப்பாடு நீங்க எல்லாத்தையும் கொடுக்க மாட்டீங்க, குரூப்பிசம் பண்றீங்க, நீங்க குரூப்பிசம் பண்றீங்க, குரூப்பிசம் பண்றீங்க. உண்மைதான் சொல்றது உண்மைதான். பட் நான் என்ன சொல்றேன், தெளிவா சொல்லுங்க. திவாகர் பிரிச்சு எடுக்கிறாப்ல, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எஃப்ஜே வந்து நாமினேஷன் வராம இருக்கேன், ஆமா. பிக்கல் சீக்கிரம் வரமாட்டான், ஆமா. கனி குரூப்பிசம் பண்றான், ஆமா. சபரி சொம்படிக்கிறான், ஆமா. எஃப்ஜே ரம்யா கள்ள தொடர்பு இருக்கு, ஆமா. சபரி அது பேர் என்ன, சபரி ரம்யாவும் டச் பண்ணிட்டு இருக்கானுங்க, அண்ணன் தங்கச்சின்றானுங்க, ஆமா. எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. ஆனா இத வந்து கேட்க மாட்டாங்க.
என்ன திருதுப்புன்னு கேட்க மாட்டாங்கன்ட்டா பின்ன என்ன பண்றது? ஆமா உங்களுக்கு நான் ஆஹா, உங்களுக்கு தான் ஆஹா ஆஹா. சரி லைக்கை போடுங்க வீடியோவுக்கு. இவ்வளவுதான் மேட்ரு. ஸோ ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா குரூப்பிசம் ஃபேவரிசம் பண்றதை இப்பயே அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காரு திவாகர். இப்ப டாஸ்க் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுலயும் கேடித்தனம். டாஸ்க் போறாங்கல்ல, செத்தான் கெத்தான் ஏதோ டாஸ்க் வருது, ஒரு இது சுவைக்கிச்சு அப்படியே ஈ ஊன்னு கொடுக்கணும் ரியாக்ஷன். இப்போ புளிப்பா இருந்துச்சுன்னா அப்படி பண்ணிடக்கூடாது, ஆ அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி டாஸ்க் எப்படி சென்சேஷனை தூண்டுதா அந்த மாதிரி டாஸ்க். அதுலயும் வந்து திவாகரை வந்து பாத்தீங்கன்னா விட்டு போயிட்டாங்க, சாப்பிட்றதுக்கு போறேன். No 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 okay. இப்ப சனிக்கிழமை வருவார்ல ஒருத்தர், யாரு? சனிக்கிழமை விளக்கு பிடிச்ச மாமா நீங்க விளக்கு வைக்கலாமா, விளக்கு பிடிச்ச மாமா நீங்க விளக்கு அழைக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் வரான். சனிக்கிழமை வந்து என்ன பண்ணுவான் தெரியுமா? திவாகர் நீங்க பண்றது வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட், குரூப்பிசம் நீங்க எக்ஸ்போஸ் பண்றீங்க. ஆனா நீங்களே ஒரு குரூப்ல தானே இருக்கீங்க. நீங்க பார்வதி கலையரசன் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலையா? இல்ல இந்த இடத்துல எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா குரூப் இருக்க போது, ஆ இந்த குரூப் வந்து எல்லா இடங்களும் இருக்கு. இப்போ ஒரு துறைக்கு போகணும்னா கூட நீங்க ஒரு குரூப்பா தான் செயல்படணும். நீங்க செயல்பட்டால்தான் விடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அணைப்பான் பாருங்க ஒரு அணை, ஆத்தாடி ஆத்தான் இருக்கும். அவன் தான் திவாகர் பண்ணதும் எஃப்ஜே பண்ணதும் கம்புதீன் பண்ணதும் கரெக்ட்னு பேசிட்டு இருந்தாரு. ஒரே தப்புன்னு இருந்தாரு. திவாகர் பண்ணது தப்பே கிடையாது ஆக்சுவலா. ஃபர்ஸ்ட் வீக்ல சொல்றேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா வெட்டிடுவேன் முத்திடுவேன் இருந்தான். அதை இதையும் நார்மலைஸ் பண்ணிட்டாரு, எல்லாம் ஒரே மாதிரி அப்படின்னு. சரி, நாலாவது ப்ரோமோ வரும்னு நினைக்கிறேன். நாலாவது ப்ரோமோ பார்வதி இது வரும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ளேயே நீங்க வந்து சொல்லாதீங்க வராது அப்படின்னு சொல்லாதீங்க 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 சொல்லாதீங்க. எப்பயுமே உங்களுக்கு தனலட்சுமி சீரியல் தான் செய்யணும் போல தெரியுது. சப்பா முருகா, இந்த சீசன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்க? எஸ் சொல்லுங்க. Jithu, just for change please tell us your top five Tamil contestants of all டைமா. இப்போ எனக்கு ஏற்கனவே கடுப்புல இருக்கேன் ப்ரோ, வேணாம் ப்ரோ, அப்புறம் சொல்றேன் ப்ரோ. ஓகே, சீசன் எஸ்ன்னு யாருமே வரல. எஸ் யாருக்காவது வருதா? உங்க ரிவ்யூ பிடிச்சிருக்கு, அது ரைட்டு தான். எஸ் தான் நோவாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபன் ஏதாவது இருக்கா ஜாலியா? எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு சாவறானுங்க, கத்திக்கிட்டே இருக்கானுங்க ஸ்ட்ரீம்ல. ஒரு ஃபன் பண்றது கானா வினோத்துல எவ்வளவு டேலண்ட் இருக்கு. போய் பாட்டு பாடுனா அங்க போயிட்டு பாலூட்டி பச்சா கிளி பல மனச பாறாங்கிளி அது பாட்டு பாடலாம். இவர் போயிட்டு அங்க போயிட்டு நீ என்ன தப்பு பண்ற தெரியுமா, உன் பின்னாடி நான் அழுக்க வைக்கிறேன் என்னையா யோ போங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இந்த சீசன் இன்னுமா போகுது அப்படின்றார் நம்ம பழனிக்குமார். பழனிக்குமாரே நீங்க போட்ட இடத்துல தான் ஐயா நான் இருக்கேன். நான் ஒன்னே ஒண்ணுதான் திவாகர்கிட்ட சொல்லுவேன், எல்லாம் கரெக்டா பண்றீங்க, நீங்களே ஒரு பொண்ணை போய் லவ் பண்றியா கல்யாணம் பண்றியா வரியா கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது தப்பு தானே. அதை நீ தப்பு பண்ண திருத்து முத, அப்புறம் அந்த ஊருக்கு உபதேசம் மயிராண்டி எல்லாம் அப்புறம் பண்ணுவோம் சரியா? எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்றான். விக்கல் Vikram, எஃப்ஜே, சபரி, கனி, ரம்யா எல்லாத்தையுமே வந்து இது பண்ணிட்டான். டிஆர்பி வேற மண்ணை கவிட்டு இருக்கு. டிஆர்பி மண்ணை கவுது. டிஆர்பி எப்படி மண்ணை கவுது. அப்ப என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஏதாவது உருப்படி நடக்குமா இல்ல ஏதாவது நடக்குமா தகுமா? நீங்களே சொல்லுங்க, நான் சொல்ல வேணாம், நீங்களே சொல்லுங்க. ஏன்னா நம்ம பழைய லைக் போடாம நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, எனக்கு அதான் கஷ்டமா இருக்கு. லைவ்ல வந்துட்டு இருக்கிறது பேசாம வீடியோ போட்டுலாம். நானு நூறு பேர் வரைக்கும் லைக் பண்ணாதான் போகுன்ற வீடியோ. ஏற்கனவே எல்லாம் கண்டவன் கடையை ஓப்பன் பண்ணி உட்காந்துட்டு இருக்கான் ரிவ்யூ பண்றேன்ட்டு, ஒன்றும் பண்ண முடியல. சப்போர்ட் பண்ணுங்க அட்லீஸ்ட். சரி ஓகே, உங்களை சொல்லி என்ன பண்றது? நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம், யார் வத்த பிள்ளையோ. திவாகர் டம்மி பீஸ் நினைச்சா நம்மளை வச்சு செய்யறோம். சரி பார்ப்போம். Bye, thank you thank you thank you.